வணக்கம் மகளே. கேரளா மாநிலம் வயநாட்டில் மனைவியுடன் தொடர்பு வைத்திருப்பதாக சந்தேகப்பட்ட கணவன் அந்த வாலிபனை துண்டு துண்டாக வெட்டி கொன்று உடல் பாகங்களை இரண்டு பேக்குகளில் அடைத்து வைத்து ஆற்றில் வீச ஆட்டோவில் எடுத்து சென்றபோது சந்தேகமடைந்த ஆட்டோ டிரைவர் உடனடியாக போலீசாருக்கு கொடுத்த தகவலின்படி தற்போது கணவன் சிக்கியுள்ளான். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்தான் முகமது ஆரிஃப், வயது முப்பத்தெட்டு. இவர் கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் கல்பெட்டா அருகே உள்ள வெள்ளமுண்டா பகுதியில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கிறார். இதற்காக அவர் தனது மனைவியுடனும் அந்த பகுதியில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்திருக்கிறார். இதே பகுதியில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த முஜிப் என்ற இருபத்தைந்து வாலிபரும் தனியாக வசித்து வந்துள்ளார். ஒரே மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் முகமது ஆரிஃப் குடும்பத்தினருடன் முஜிப் நெருங்கி பழகியதாக கூறப்படுகிறது. ஆனால் நாளடைவில் தன்னுடைய மனைவியுடன் முஜிப் தவறான உறவு வைத்திருப்பதாக முகமது ஆரிஃபுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து ஒரு தடவை அவர் தனது மனைவியிடம் நேரடியாகவே கேட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவருடைய மனைவி கடுமையான வாக்குவாதமும் செய்திருக்கிறார். எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் முகமது ஆரிஃப் தனது மனைவியிடம் இது குறித்து கேட்டு அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் முகமது ஆரிஃப் நேற்று மாலை நைஸாக இரண்டு பெரிய பேக்குகளுடன் வெளியே செல்ல திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக ஆட்டோவிலும் சென்றிருக்கிறார். ஊருக்கு எங்கேயோ செல்கிறார் என ஆட்டோ டிரைவரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் திடீரென மூலித்தோடு ஆற்றுப்பாலம் அருகே அந்த ஆட்டோவை நிறுத்துமாறு முகமது ஆரிஃப் கூறியிருக்கிறார். ஆட்டோ டிரைவர் நிறுத்திய பிறகு அந்த இரண்டு பேக்குகளையும் கையில் தூக்கி கொண்டு முகமது ஆரிஃப் ஆற்று பாலத்தின் விளிம்புக்கு நோக்கி நடந்திருக்கிறார். அப்போது அந்த ஆட்டோ டிரைவர் அந்த இரண்டு பேக்குகளும் வைக்கப்பட்ட இடத்தை கவனித்திருக்கிறார். அங்கு இரத்த கரையும் இருந்திருக்கிறது. மேலும் அந்த ஆரிஃப் நடந்து செல்லும் பாதையையும் கவனித்திருக்கிறார். அதிலும் சொட்டு சொட்டாக இரத்தம் சிந்தியிருக்கிறது. பின்னர் சற்றும் யோசிக்காமல் அந்த இரண்டு பேக்குகளையுமே அவர் ஆற்றில் தூக்கி வீசியுள்ளார். இதை கண்டு ஆத்திரமடைந்த ஆட்டோ டிரைவருக்கு சந்தேகம் அதிகமானது. உடனே அவர் வெள்ளமுண்டா போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். போலீசார் அங்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். மேலும் ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட அந்த இரண்டு பேக்குகளையும் கைப்பற்றி அதனை திறந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த பேக்குகளில் மனிதனுடைய வெட்டப்பட்ட உடல் பாகங்கள் இருந்ததை கண்டு அதிர்ந்தனர். இதையடுத்து முகமது ஆரிஃபை கைது செய்து போலீஸ் நிலையம் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். இதில்தான் அந்த பேக்குகளில் இருந்தது முபினின் உடல் பாகங்கள் என்றும் மனைவியுடன் கள்ளத்தொடர்பு இருப்பதாக ஏற்பட்ட சந்தேகத்தில் அவரை வெட்டி கொலை செய்ததாகவும் முகமது ஆரிஃப் கூறியுள்ளார். ஆனால் அவர் முஜீபை எப்படி எங்கு வைத்து கொலை செய்தார், தனியாளாக செய்தாரா அல்லது யாரேனும் கூட்டு சேர்ந்து கொலை செய்தார்களா என போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது வயநாட்டில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.